கங்காபுரம்ன்ற ஊர்ல கல்யாண வயசுக்கு வந்த கமலான்னு ஒரு வாயாடி பொண்ணு இருந்தா. அவளோட வாய்க்கு பயந்து கல்யாணம் பண்றதுக்கு யாருமே முன்னுக்கு வரல. அதனால அவங்க அப்பா அம்மா ராஜையா ஸ்வர்ணா தாங்க இருக்கும்போதே பொண்ணோட கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ரொம்ப வருத்தத்தோட இருந்தாங்க.
ஸ்வர்ணா, நம்ம வாயாடி பொண்ணு கல்யாண விஷயத்துல நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்னங்க அது?
பார்வதிபுரம்ல இருக்கிற என் தங்கச்சி அவ கணவர் வீட்டுக்கு போய் இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி கொடுக்கறேன், என் பொண்ண உன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்கலான்னு இருக்கேன். என்ன சொல்ற நீ?
அவளோட மொற பையன் சுதாகர கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவ ரொம்ப கராரா சொல்லிட்டால.
பின்ன என்ன பண்றது ஸ்வர்ணா, நம்ம பொண்ணோட வாயாடித்தனத்தை பார்த்து யாருமே கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்டேன்றாங்க. கல்யாணம் பண்ணாம பொண்ணை வீட்லயே வச்சுட்டு இருந்தா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
இப்படி ராஜையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலா வீட்டுக்குள்ள வந்தா. அப்பா, நம்ம நல்லா இருக்கும்போது ஒட்டிக்கிறதும் நம்ம கஷ்டப்படும் போது விலகி போற அந்த நாலு பேருக்காக யோசிக்கிறது இல்லப்பா, நீ எனக்காக யோசிக்கணும்.
என் பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நான் யோசிக்கிறதுனால தான் நான் போய் என் தங்கச்சி காலில் விழலான்னு இருக்கேன்.
வாழ்க்கை முழுக்க கல்யாணம் பண்ணிக்காம உங்க பொண்ணாவே இருப்பனே தவிர மந்தமா இருக்கிற அந்த சுதாகரை மட்டும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்பா. அவருக்கு மனைவியா என்னால வாழ முடியாதுப்பா. இப்படி பொண்ணு கமலா சொன்னதும் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
இங்க பாரு, நீ பேசுறது ரொம்ப தப்பு. அப்பாவியா இருக்கிறவனை தவிர உன்னை வேற யாருமே கல்யாணம் பண்ணிக்க வரமாட்டாங்க. நல்லவனோ கெட்டவனோ சுதாகர் கிட்ட நான் போய் பேச போறேன்.
இப்படி பேசிட்டு இருக்கும்போது கல்யாண தரகர் வீட்டுக்குள்ள வந்தாரு. ராஜையாவும் ஸ்வர்ணாவும் கையெடுத்து வணங்கினாங்க. கல்யாண தரகரும் வணக்கம் சொல்லிட்டு அங்க இருக்கிற சேர்ல உட்கார்ந்தாரு. கமலா அந்த தூண் கிட்ட நின்னுக்கிட்டு, இந்த வாட்டி எப்படிப்பட்ட சம்பந்தம் கொண்டு வந்திருக்காரோ இந்த கல்யாண தரகர், இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு தரகர் சொல்ற விவரத்தெல்லாம் கேட்கணும்னு நின்னுட்டு இருந்தாங்க.
ஐயா, உங்க வாயாடி பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல சோமையான்னு ஒரு அப்பாவி இருக்கான்.
இப்படி தரகர் சொன்னதும் கமலாக்கு ஒரே சந்தோஷம். அப்பாவின்னா நல்லா ஆட்டி வைக்கலான்னு நினைச்சா.
ஐயா ராஜையா, அந்த சோமையாக்கு சொந்த பந்தம்னு யாரும் இல்ல, சொத்து பத்தம் எதுவும் இல்ல, சின்னதா ஒரு வீட்டுல இருக்கான். ஊர்க்காரங்க சொல்ற அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்து அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அந்த வீட்டுல இருப்பான். என்ன சொல்றீங்க? என்ன சொல்றது, தலையெழுத்து என்னவோ அதை நம்ம மாத்தவா முடியும்? அந்த அப்பாவி பையனுக்கு இந்த வாயாடி பொண்ணுதான்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. சரி சரி, நடக்கிறத பாப்போம்.
இப்படி ராஜையா சொன்னதும் கமலாவும் தரகரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பார்வதிபுரம்ல இருக்கிற முப்பது வயசு மதிக்கத்தக்க சோமையாவை பார்த்து அந்த ஊர்க்காரங்க இவன் ரொம்ப அப்பாவி, வாயில்லா பூச்சி, எப்படி பொழைக்க போறான்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊர்க்காரங்க நல்லா யோசிச்சு சூதுவாது தெரியாத சோமையாவுக்கு வாயாடி கமலாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கமலாவும் குடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சா. என்னங்க, சமையல் பண்றதுக்கு தண்ணி இல்ல, போய் ரெண்டு பானை நிறைய தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சரி கமலா.
இப்படி சோமையா ஒரு பானையை எடுத்துக்கிட்டு ஊருக்கு நடுவுல இருக்கிற ஒரு கிணத்துக்கிட்ட போனான். கயித்துல தண்ணிய சேந்தி பானையில நிரப்பிட்டு வீட்டுக்கு போனான். இத பார்த்த கமலா, என்னங்க ரெண்டு பானையில தானே உங்களை தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன், நீங்க என்ன ஒரே ஒரு பானையை எடுத்துட்டு போய் அதுல தண்ணியை நிரப்பிட்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு பானைய ஒரே தடவை எப்படி எடுத்துட்டு வர முடியும் கமலா?
இப்படி அப்பாவியா சோமையா சொன்னதும் கமலா வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டா. எப்படி எடுத்துட்டு வருவீங்களா? ரெண்டு கையால ரெண்டு பானைய தூக்கிக்கிட்டு அப்படியே நடந்து வர வேண்டியதுதான். அப்படி முடியாதுன்னா காவடிய கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வரணும். அதுவும் இல்லைன்னா தலைக்கு மேல ஒண்ணு மேல ஒண்ணு வச்சுட்டு எடுத்துட்டு வரணும். இப்படி கமலா கத்துறது அந்த வீட்டை தாண்டி ரோட்ல நடந்து போறவங்களுக்கு எல்லாம் கேட்டுது. அவங்க மனசுக்குள்ள பாவம் சோமையா அப்பாவியா வந்து இவகிட்ட மாட்டிக்கிறான்னு பேசிக்கிட்டே போனாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. எதுக்கு எடுத்தாலும் அப்பாவியா இருக்கிற சோமையாவ வாயாடி கமலா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தா, கத்திக்கிட்டே இருந்தா. ஆனா சோமையா அதுக்கு எதுவும் பேசாம அமைதியா போயிட்டே இருந்தான். ஒரு நாள் கமலா பணத்தையும் பையையும் கொடுத்து, என்னங்க சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க. இப்ப நான் கொடுத்திருக்கிற இந்த பணத்துக்கு பை நிறைய காய்கறி வரும், பத்திரமா வாங்கிட்டு வாங்க. இப்படி சொன்னதும் சோமையா எதுவும் பேசாம பணத்தையும் பையையும் வாங்கிக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்பி காய்கறி வாங்கறதுக்காக சந்தைக்கு போனான். கமலா வீட்டு முன்னாடி திண்ணையில உட்காந்துக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருந்த சாந்திய கூப்பிட்டா. சாந்தி அக்கா, இப்படி வந்து உட்காருங்க, நாம பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்படி சொன்னதும் சாந்தி வந்து அங்க உட்கார்ந்தா. உனக்கு எல்லாம் கேக்குற புருஷன் கிடைச்சதால இப்படி திண்ணையில உட்காந்து நல்லா கதை பேசுவ, ஆனா எல்லாருக்கும் அந்த அதிர்ஷ்டம் இருக்கணும்ல. இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து சாந்தி கிளம்பி போயிட்டா. சந்தைக்கு போன சோமையா பாதி காய்கறிகளை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். என்னது இது, நான் கொடுத்த பணத்துக்கு பை நிறைய காய்கறிகள் வரும்னு சொன்னேன்ல, ஆனா பையில பாதி காய்கறி தான் இருக்கு.
காய்கறி விலையெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு கமலா.
விலை அப்படிதான் இருக்கும், நீங்க வாங்குறவங்க கிட்ட பேரம் பேசணும்.
விலைய குறைக்க சொல்லணும். ஒவ்வொரு காய்கறிக்கும் விலைய குறைச்சிட்டே வந்தோம்னா கையில கொஞ்சம் பணம் மிச்சமாகும். அந்த மீதி பணத்துல இன்னும் கொஞ்சம் காய்கறி வாங்கலாம். அதுலயும் பேரம் பேசினா அதுலயும் பணம் மீறும், அதுலயும் காய்கறி வாங்கலாம். இப்படி கத்திக்கிட்டே இருந்தா. ஆனா சோமையாக்கு ஒண்ணுமே புரியல. எத்தனை நாள் தான் சோமையா இவ சொல்றத கேட்டுக்கிட்டு இருப்பான். சோமையாவுக்கு பொங்கி எழற நேரம் வந்தது. கோவமா கமலாவை பார்த்து
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க கமலா?
இப்படி கத்தி பேசினதும் கமலா அதிர்ச்சி ஆயிட்டா.
வாய்க்கு வந்தபடி எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? ஏதாவது சொல்லணும்னா சத்தம் போடாம சொல்லு.
என்னங்க வாய் ரொம்ப நீளுது?
வாய் மட்டும் இல்ல, கையும் இப்ப நீளும். நான் அப்பாவியா இருக்கலாம் கமலா, ஆனா ஒன்னும் முட்டாள் கிடையாது. வேலை சொல்றது ரொம்ப சுலபந்தான், ஆனா அதை செஞ்சு பார்க்கணும். அதுல எவ்வளோ சிக்கல்கள் இருக்குன்றது தெரியும்.
அப்படியா, சரி சரி, நாளைக்கு ஒரு நாள் நீங்க செய்யற வேலையெல்லாம் நான் எப்படி சாமர்த்தியமா செய்யறேன்னு பாருங்க.
அப்போ நான் அப்பாவி இல்ல, முட்டாளுன்றதையும் ஒத்துக்கிறேன். வாழ்க்கை முழுக்க நீ சொல்றபடியே கேட்கறேன்.
இப்படி ரெண்டு பேரும் விவாதம் பண்ணாங்க. மறுநாள் பானையை எடுத்துக்கிட்டு தண்ணிக்காக கமலா போயிட்டு இருக்கும்போது சோமையா இன்னொரு பானையை எடுத்துட்டு வந்து கமலா கிட்ட கொடுத்தான்.
பொறு கமலா, ரெண்டு பானையும் ஒரே தடவை எடுத்துட்டு வா.
இப்படி சொல்லி தாங்கிட்ட இருந்த பானைய கொடுத்தான். கமலா ரெண்டு கையால ரெண்டு பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட இருந்த கிணத்துக்கு வந்தா. கஷ்டப்பட்டு தண்ணிய சேந்தி பானைய நிரப்பினான். ஒரு பானைய தலையில வச்சுக்கிட்டு இன்னொரு பானைய அதுக்கு மேல வச்சுக்கிட்டு வந்தா. ரெண்டு பானையையும் தலையில வச்சுக்கிட்டதால கமலாவால நடக்க முடியல. அதனால ரெண்டு பானையும் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. சோமையா கமலாவை பார்த்தான். கமலா தலைய குனிஞ்சுக்கிட்டு, பானை மேல பானை வச்சதால கழுத்து பிடிச்சுக்குச்சுங்க, ரொம்ப வலியா இருந்தது, இந்த பாரத்தை தூக்க முடியல.
அதுக்கு தான் நான் ரெண்டு பானையை ஒரே தடவை எடுத்துட்டு போவாம ஒரு ஒரு பானையா போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். கழுத்து வலி அதிகமானா நரம்பு வெடிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. பானையையும் உடையாம எடுத்துட்டு வர முடியும்.
இப்படி சொன்னதும் கமலா எதுவும் பேசாம மௌனமா அங்கிருந்து போயிட்டா. இப்படியே நாட்கள் போச்சு. கமலா கொஞ்சம் வாயாடுறதையும் குறைச்சுக்கிட்டா. காய்கறி வாங்கறதுக்காக பணத்தையும் பையையும் எடுத்துக்கிட்டு கமலா கிளம்பிட்டு இருந்தா.
கமலா, ஞாபகம் இருக்குல்ல, எடுத்துட்டு வர பணத்துக்கு பை நிறைய காய்கறிகள் வாங்கிட்டு வரணும், சரியா?
தண்ணி விஷயத்துல நான் தோத்துட்டேன், ஆனா காய்கறி விஷயத்துல ஜெயிச்சிடுவேன். இப்படி சொல்லிட்டு கமலா காய்கறி வாங்க போனா. சந்தை மொத்தம் திரிஞ்சு ஒண்ணுமே புரியாம ஒரு இடத்துல போய் நின்னா. காய்கறி விலை ஏறி போச்சு. எடுத்துட்டு வந்த பணத்துக்கு கொஞ்சம் காய்கறி தான் கிடைக்கும் போல. எப்படியாவது பேரம் பேசி ரெண்டு மூணு காய்கறிகளை அதிகமா வாங்கிட்டு போகணும் இப்படி நினைச்சு ஒரு காய்கறி வண்டிக்கிட்ட வந்தா. கொஞ்சம் பொறுமையா, இங்க பாருங்க பாட்டி, நான் எல்லா காய்கறிகளையும் உங்ககிட்டயே வாங்கிக்கிறேன், கொஞ்சம் விலைய மட்டும் குறைச்சு கொடுங்க.
இங்க பாருமா, நான் உன்கிட்ட நேரடியாவே சொல்றேன். நீ கொஞ்சம் வாங்கிக்கோ, இல்ல நிறையவே வாங்கிக்கோ, ஆனா விலைய மட்டும் குறைக்க மாட்டேன். இப்படி அந்த பாட்டி கண்டிப்பா சொன்னதும் என்ன செய்யறதுன்னு தெரியாம எடுத்துட்டு போன பணத்துக்கு ஏத்த மாதிரி காய்கறிகளை பையில வாங்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தா. அந்த காய்கறிகளை பார்த்து சோமையா சிரிச்சான். கமலாக்கு எரிச்சலா இருந்தது. ஆனா பட்ட கஷ்டம் எல்லாம் புரிஞ்சுது. அதனால வாயை திறந்து பேசல.
உன்னோட நானே மேலு கமலா, ரெண்டு காய்கறிகள் அதிகமா வாங்கிட்டு வந்தேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு புத்தி வந்துடுச்சு. விலைய குறைச்சி கேட்டதுக்கு அங்க எப்படி பேசுறாங்கன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. வாயாடித்தனம் எல்லா இடத்துலயும் வேலைக்காகாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க அப்பாவி இல்ல, புத்திசாலிதான். நானும் இனிமேல் ரொம்ப வாயாடாம நல்ல மனைவியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றேங்க.
நீ திருந்திட்ட, எனக்கு அதுவே போதும்.
அன்னையிலிருந்து சோமையாவும் கமலாவும் ஒன்னா இருந்து நல்லா குடும்பத்தை நடத்தி வந்தாங்க. இது இவங்க கதை. இன்னொரு நல்ல கதையில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். வெங்கடாச்சலபதி ரொம்ப பேராசக்காரரு. அவரு தர்மபுரின்ற ஊருக்கு ஊர் தலைவர். அந்த கிராம மக்கள் வெங்கடாச்சலபதிய பேராசக்காரர்னு தெரியாம அவரை ஊர் தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் கிரின்ற ஒருத்தன் ஊர் தலைவர்கிட்ட போய்
ஐயா தலைவர் ஐயா, போன மாசம் என்னோட நிலத்துக்கு பட்டா வாங்கி கொடுக்க சொல்லி பணம் கொடுத்தேன். ஆனா என் நிலத்துக்கு இன்னும் பட்டாவே வரல.
இப்படி கிரி கேட்டான். அதுக்கு ஊர் தலைவர்,
ஆ கிரி, இங்க பாரு, இப்போ உன் வேலையா தான் போயிட்டு இருக்கேன். சீக்கிரமே உன் நிலத்துக்கு பட்டா கிடைச்சிடும்டா. நீ கொடுத்த பணம் அவங்களுக்கு இவங்களுக்குன்னு கொடுத்தது போறாம என் பணத்தை நான் செலவழிச்சிட்டு இருக்கேன்னா பாரு. ஆனா இன்னும் பணம் எதிர்பார்க்கறாங்க. இன்னொரு ரெண்டு நாள்ல இன்னொரு பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணு. இந்த முறை பட்டா கண்டிப்பா வந்துடும். ஐயா, இன்னும் பணம்னா நான் எங்கய்யா போறது? ஏற்கனவே நிறைய பணம் கொடுத்துட்டய்யா. என்ன என்னடா கிரி பண்ண சொல்ற? நான் என்ன எனக்கா கேக்குறேன்? இந்த முறை பட்டா கண்டிப்பா வந்துடும்.
இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரு ஊர் தலைவர். இப்படி ஊர் தலைவர் எல்லா மக்கள்கிட்டையும் அவங்களுக்கு வேண்டிய வேலையை செய்யறதுக்கு காசை வாங்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கிட்ட இருந்து வந்த நிதிய கூட அந்த ஊர் மக்களுக்காக செலவழிக்காம வெங்கடாச்சலம் அந்த பணத்தையெல்லாம் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பதுக்கி வச்சுக்கிட்டாரு. இதனால அந்த ஊர் மக்களுக்கு ரோடு வசதியும் தண்ணி வசதியும் இல்லாம இருந்தது. இதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் குடிக்கிற தண்ணிக்காக ரொம்ப தூரம் நடந்து போய் எடுத்துட்டு வர வேண்டி இருந்தது.
ஐயா, ஊர் மக்கள்லாம் தண்ணிக்காக ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கு. நீங்க தான் ஏதாவது பண்ணி நம்ம ஊர்ல குடி தண்ணீருக்கு ஒரு டேங்க கட்டணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் குழா மூலமா தண்ணி வர மாதிரி செய்யுங்க ஐயா.
இப்படி ஊர் மக்கள் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு ஊர் தலைவர்,
ஆ, நானும் அதை தான் யோசிக்கிறேன். குடி தண்ணீருக்காக நம்ம ஊர் மக்கள் எல்லாம் படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்கு தான் மேலதிகாரிக கிட்ட பேசியிருக்கேன். ஆனா அவங்களோட நிதியிலேருந்து பணம் கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க.
இப்படி அந்த ஊர் தலைவர் வெங்கடாச்சலம் சொன்னாரு. ஆனா அந்த ஊர் மக்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அந்த பணத்தையெல்லாம் ஊர் தலைவர் அப்பவே அபகரிச்சிட்டாருன்னு.
நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு வேலை பண்ணுவோம். நம்ம ஒரு ஒரு வீட்லேருந்தும் பணத்தை வசூல் செஞ்சு தண்ணி டேங்கை கட்டுவோம். அரசாங்கம் பணம் எப்போ வெளியிடும்னு தெரியாதுல்ல, அது வரைக்கும் நம்ம இப்படி கஷ்டம் பட்டு தான் ஆகணும்.
இப்படி சொன்னதும் அதுக்கு ஒத்துக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போட்டு ஊர் தலைவர்கிட்ட கொடுத்தாங்க. ஊர் தலைவர் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு பக்கத்து ஊர்ல ஒரு பெரிய வீடையே கட்டிட்டாரு. கொஞ்ச நாள்ல ஊர் தலைவர் டேங்க் கட்டுற மாதிரி வேலைய ஆரம்பிச்சு பாதியிலே நிறுத்திட்டாரு. ரொம்ப நாள் ஆகியும் அந்த டேங்க் வேலைய ஆரம்பிக்காம இருக்க ஊர் மக்களெல்லாம் ஊர் தலைவரை கேட்டாங்க.
நீங்க கொடுத்த பணம் பொருட்கள் வாங்குறதுக்கே சரியா போச்சு. இனி வேலை ஆட்கள் வரணும்னா இன்னும் பணம் வேணும்.
இப்படி ஊர் தலைவர் சொன்னதும் ஊர் மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. ஊர் தலைவர் தங்களை ஏமாத்துறாருன்னு தெரிய வந்தது.
இந்த தலைவர் வெங்கடாச்சலம் எவ்வளவு மோசமானவன்டா. நம்ம கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நல்ல மாதிரி பேசி அதெல்லாம் சொந்த செலவு பண்ணிட்டு இப்ப பாரு பொருட்கள் வாங்குறதுக்கே பணமெல்லாம் போயிடுச்சுன்றாரு. ஆமாண்டா, இன்னொரு விஷயம் நமக்கு தெரியாது. நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த பெரிய மனுஷன் பக்கத்து ஊர்ல சொந்தமா ஒரு வீடையே வாங்கிட்டான்.
இப்படி ஊர் தலைவர் செய்யற ஏமாத்து வேலைய பத்தி பேசிட்டு இருந்தாங்க அந்த ஊர் மக்கள். அதே ஊர்ல ரங்கையா ஸ்வரூபான்ற தம்பதியருக்கு கிருஷ்ணான்னு ஒரு மகன் இருந்தான். அவன் பட்டணத்துல படிச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் விடுமுறையில ஊருக்கு வந்தான். அங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தையும் அந்த ஊர் தலைவர் செய்யற அக்கிரமங்களையும் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான்.
அப்பா, நீங்கெல்லாம் பணத்தை வசூல் பண்ணி யார்கிட்டயோ கொடுக்கறதுக்கு பதிலா நீங்களே ஒரு கிணத்தை தோண்டினா என்ன?
இப்படி கேட்டான். அதுக்கு கிருஷ்ணாவோட அப்பா ரங்கையா
இந்த ஊர்ல தண்ணிக்காக எத்தனையோ கிணற தோண்டினோம்பா, ஆனா எதுலயுமே தண்ணி இல்ல.
இப்படி சொன்னதும் கிருஷ்ணா அந்த ஊர் முழுக்க சுத்தி வந்து தான் கூட பட்டணத்துல படிச்சிட்டு இருந்த தன் நண்பன் உதவியோட தண்ணி இருக்கிற ஒரு இடத்த கண்டுபிடிச்சான்.
அப்பா, நான் நம்ம ஊர்ல ஒரு இடத்துல தண்ணி இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க எல்லாரும் என்ன ஒரு முறை நம்பி அங்க கிணத்த தோண்டினீங்கன்னா கண்டிப்பா தண்ணி கிடைக்கும். தம்பி கிருஷ்ணா, இந்த மக்களுக்கு தண்ணிங்கிற ஆசை என்னைக்கோ செத்து போச்சுப்பா. எல்லாரும் சேர்ந்து தண்ணிக்காக எத்தனையோ கிணற தோண்டிட்டாங்க. ஆனா எந்த கிணத்துலயும் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கலப்பா. வெறுத்து போய் அந்த ஊர் தலைவர்கிட்ட போய் காசை கொடுத்தா அவரு இப்படி பண்ணிட்டாரு. அப்பா, இன்னும் ஒரு முறை என்ன நம்புங்க. என்ன நம்பி நான் சொல்ற இடத்துல கிணத்தை தோண்டுங்க. ஊர் மக்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காதுப்பா.
இப்படி கிருஷ்ணா சொன்னான். ஆனா ரங்கையா அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. கிருஷ்ணா பிடிவாதமா இருந்தான். இதனால ஊர் மக்கள் எல்லாரையும் ரங்கையா வரவழைச்சு,
என் மகன் கிருஷ்ணா நம்ம ஊர்ல தண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருக்கான். நாமெல்லாம் சேர்ந்து அங்க கிணத்தை தோண்டினா நம்ம தண்ணி கஷ்டம்லாம் சரியா போகும்.
இப்படி ரங்கையா சொன்னதும் அந்த ஊர் மக்கள் தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு,
ரங்கையா, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை கிணற தோண்டினோம். அது எனக்கும் தெரியும்பா. என் மகன் இந்த முறை கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றான். ஒரு தடவை தான் முயற்சி பண்ணி பார்ப்போமே. இதனால நமக்கு என்ன நஷ்டம்? கொஞ்சம் வேர்வையும் உடல் உழைப்பும் தான். ஆனா அதுல தண்ணி இருந்தா நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு தண்ணி பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
இப்படி ரங்கையா சொன்னதும் ஊர் மக்கள் கிணத்த தோன்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி அந்த கிணத்த தோண்ட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு ஊர் தலைவர் வந்தாரு.
டேய், இன்னும் எத்தனை கிணத்தடா தோண்டுவீங்க? சரி, பணத்தை வசூல் பண்ணி கொடுங்க. எப்படியாவது அந்த தண்ணி டேங்கை நான் கட்டி முடிக்க முயற்சி பண்றேன். நீங்க இங்க எத்தனை நாள் தோண்டினாலும் வரப்போறது மண்ணு தான். ஐயா, மறுபடியும் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு பணம் எங்க கிட்ட இல்லைங்கய்யா. தோண்டினா வரப்போறது மண்ணா இல்ல தண்ணியா தெரியாது. முயற்சி பண்ணி தான் பாப்போம்.
இப்படி ரங்கையா சொன்னதும் ஊர் தலைவர் சிரிச்சுக்கிட்டே பண்ணுங்க பண்ணுங்கன்னு போயிட்டாரு. ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து எவ்வளவு நாள் அந்த கிணத்த தோண்டினாலும் தண்ணி கண்ல படாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இறுதியா ஒரு நாள்,
ரங்கையா, நம்ம ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொன்னல, நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. உன் மகன் பேச்சு கேட்டு இத்தனை நாள் பட்ட கஷ்டம்தான் மிச்சம். இனி என்னால முடியலப்பா. கஷ்டமோ நஷ்டமோ இன்னும் கொஞ்சம் பணத்தை சேர்த்து அந்த தலைவர்கிட்டயே கொடுப்போம். அவன் மோசமானவன் தான், ஆனா நமக்கு வேற வழி இல்லை.
இப்படி எல்லாரும் கிளம்புனதும்
என் பேச்ச கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா தண்ணி கிடைச்சிடும்.
இப்படி கிருஷ்ணா சொன்னான். ஆனா யாரும் கிருஷ்ணாவோட பேச்ச கேக்கறதா இல்ல. ஆனா கிருஷ்ணா எப்படியாவது அந்த ஊர் மக்களுக்கு தண்ணி பஞ்சத்தை தீர்க்கணும்னு முடிவு பண்ணி அன்னைக்கு இரவெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே கிளம்பி பட்டணத்துக்கு போய் பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வந்து அந்த கிணத்துல ஊத்தி காலையில கிருஷ்ணா அந்த ஊர் தலைவர்கிட்ட போனான்.
ஐயா, நம்ம ஊர்ல தண்ணிக்காக கிணறு தோன்றப்போ அதுல பெட்ரோலோ டீசலோ ஏதோ ஒரு வாடை வருதுங்க ஐயா.
இப்படி கிருஷ்ணா சொன்னதும் உடனே ஊர் தலைவர் எதை பத்தியும் யோசிக்காம அந்த கிணத்துக்கிட்ட வந்து கிருஷ்ணா சொன்னது நிஜம்தான்னு நம்பினாரு. அந்த ஊர் மக்களுக்கு கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்து
எங்க பாருங்க, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த கிணத்தை எனக்கு கொடுத்துடுங்க.
இப்படி கேட்டாரு. அதுக்கு ஊர் மக்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஊர் தலைவர் நிறைய ஆட்களை வச்சு அந்த கிணத்தை தோண்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாள் தோண்டினதும் அதுல தண்ணி வர ஆரம்பிச்சுது. அத ஊர் மக்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா பேராசை பிடிச்ச அந்த ஊர் தலைவர் முகம் மட்டும் வாடி போச்சு. கிருஷ்ணாவோட சாமர்த்தியத்தனத்தால எல்லாரும் அவனை பாராட்டினாங்க.